மகர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர் சுரேன் ராகவன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிரிகளாலும் எதிர்க்கட்சிகளாலும் உயிராபத்துக்களை எதிர்கொண்ட ஒருவராக டக்ளஸ் தேவானந்தா காணப்படுவதாக அவர் கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தாவின் தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட துப்பாக்கியொன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மதுஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையிலேயே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கூட்டாட்சிகளின் முக்கிய பங்கு வகித்தவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மகர சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். அங்கு ஆயிரம் கைதிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டிய போதும் தற்போது மூவாயிரத்திற்கும் அதிகமான கைதிகள் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். எனவே முன்னர் பல தடவைகள் எதிரிகளாலும் எதிர்க்கட்சிகளினாலும் உயிர் ஆபத்துகளை எதிர்கொண்ட டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.